2024 சோர்சிங் மற்றும் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போ. தொழில்நுட்பத்தில் சமீபத்திய முன்னேற்றங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள அற்புதமான வாய்ப்புகளை கண்டறியலாம். சோமெக்ஸ் டிசம்பர் 27 முதல் 29 வரை சென்னை ட்ரேட் சென்டரில்.
தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை இருப்பதைப் போல சத்தீஸ்கர் மாநிலத்தில் மாதரி வந்தன் யோஜனா எனும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின்படி சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள திருமணமான பெண்களின் வங்கிக் கணக்கில் மாதம் 1000 ரூபாய் போடப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் நடிகை Sunny Leone பெயரில் போலி வங்கிக் கணக்கு தொடங்கி மாதம் 1000 ரூபாய் பெற்று வந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் அம்மாநிலத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து நடத்திய விசாரணையில் சத்தீஸ்கரின் பஸ்தார் மாவட்டத்தைச் சேர்ந்த வீரேந்தர் ஷோஜி என்பவர் Sunny Leone பெயரில் போலி வங்கிக் கணக்கை தொடங்கி மாதம் 1000 ரூபாய் பெற்று வந்தது கண்டுபிடிக்கப்பட்டு இதுவரை அவர் பெற்ற பணத்தை மீட்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தின் மூலம் மாதிரி வந்தன் யோஜனா திட்டத்தில் பயனடைந்தவர்கள் குறித்து ஆழமான விசாரணை நடத்தி வேறு ஏதேனும் மோசடி நடக்கிறதா என கண்டுபிடிக்கப்பட உள்ளதாக சத்தீஸ்கர் காவல்துறை தெரிவித்துள்ளது. அதிலும் சன்னி லியோனை ஆபாச நடிகர் ஜானி சின்ஸின் மனைவி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மோசடிக்கு அதிகாரிகளின் கவனக்குறைவே காரணம் என கூறிய சத்தீஸ்கர் காங்கிரஸ் தலைவர் தீபக் பாஜி, மாதிரி வந்தன் யோஜனா திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ள 50% வங்கிக் கணக்குகள் போலியானவை என குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு சத்தீஸ்கர் துணை முதல்வர் அருண் சாவோ கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.